புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
மேற்கு வங்கத்தின் தலைநகரான கொல்கத்தால கடந்த ஆண்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமா கொல்கத்தா சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் 3 நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
மேற்கு வங்கத்தின் தலைநகரான கொல்கத்தாவில் கடந்த ஆண்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமாக கொல்கத்தா சட்டக் கல்லூரி மாணவி ஒருவர் 3 நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ஒன்று நாட்டை உலுக்கியுள்ளது. கடந்த 25ஆம் தேதி இரவு தெற்கு கொல்கத்தா சட்டக்கல்லூரி வளாகத்தில் சட்டக்கல்லூரி மாணவி தனக்கு நடந்த பாலியல் கொடுமைகள் குறித்து டவுன் காவல் நிலையத்தில் எழுத்துப்பூர்வமாக புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் மனோஜித் மிஸ்ரா மாணவியை கட்டாயப்படுத்தி பாதுகாவலரின் அறைக்குள் இழுத்து சென்று அடித்து சித்திரவதை செய்து பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும், அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்தவரும் தடுக்கவில்லை என்பதோடு தனக்கு எந்தவிதமான உதவியும் செய்யவில்லை என்று அதிர்ச்சிகரமான பரபரப்பு புகாரை கொடுத்தார். மாணவியின் அதிர்ச்சிகரமான புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பார்க் சர்க்கஸ் தேசிய மருத்துவக் கல்லூரியில் மாணவிக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அவரது வாக்குமூலத்தை பெற்றனர். பின்னர் அந்த மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சம்பவம் குறித்து நடத்திய விசாரணையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது அதே கல்லூரியில் படித்து வந்த பிரமித் முகர்ஜி ஜே அகமது மற்றும் முன்னாள் மாணவரும் அங்கு தற்காலிக ஊழியராக பணியாற்றி வரும் மனோஜித் மிஸ்ரா என்பது தெரியவந்தது. பின்னர் அவர்களை கைது செய்து மாணவியை வீடியோ எடுத்த அவர்களின் செல்போன்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் மனோஜித் மிஸ்ரா ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினராகவும் அக்கட்சியின் மாணவர் அணியின் செயலாளராகவும் உள்ளார் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த வழக்கில் கல்லூரியின் பாதுகாவலரான 55 வயதான பினாக்கி பானர்ஜி என்பவர் மாணவிக்கு நடந்த கொடுமைகள் தெரிந்தும் அதனை தடுக்காமல் இருந்ததால் அவரையும் போலீசார் கைது செய்ததால் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது.
இதனையடுத்து அவர்களை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்திய நிலையில் அவர்களுக்கு 4 நாட்கள் போலீஸ் காவல் விதித்து கோர்ட் உத்தரவிட்டது. இந்த நிலையில் மாநிலம் முழுவதும் மாணவர்கள், பெண்கள் அமைப்பினர், அரசியல் கட்சியினர் என பலரும் போராட்டத்தில் குதித்துள்ளதால் கொல்கத்தாவில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Where do we really stay? Where is law and order? A victim, a school student, college student who is a law student, she has been gang raped at her institution. And the DC nodal officer, she doesn't know where she is now. The answer before commission, this is irony of our state. Nothing much to say.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.